பழுத்த மன தடியாருடன் போயினர் யார் பவியே.
புழுக்கனுடை பொன் பொறுமை பொலாதல் ஞானமில்லா அழுக்கு மனதடியே உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே கரமூட்பவனே கொங்கு கங்கை சடை.
பெருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியவே அறுப்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெருப்பித்து தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே.
அருபெருமான் மலரோ நெடுமாலறியாமல் நின்ற அருபெருமான் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான்யான் இடர்கடல் வாய்.
தொழில் மாத திரைப்புறகாம சுரவெறிய அழுகின்றனுடையாய் அடியே உன் அடைக்கலமே.
சூழ்புரி கூழையர் சூழலில் பட்டுன் இரம் மறந்திங்கு இருள் புரியாக்கையிலே கிடந்தை தனன்மை தடங்கன்.
பெருபொறிமான நோக்கித கண்டவினோ பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
வாழமை காவிய கன்னியர் மன்மத்து இட உடைந்து தாடியை காவு தயிர் போல் தளர்ந்தே தடமலர் தாழ்.
ஆடிய போது வந்தன் நாள் வல்வினையே ஆடிய பாவுடையாய் அடியே உன் அடைக்கலமே.
நின்கணி நான் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு உன் கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி.
என் தனிலே அமுதோரிது பிழைகிறகோ அங்கனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
ஆவடு வயிறென்ன கன்னி பங்கா உன் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன்.
ஆரிடையாறு குழல் போல் கலந்து பறந்ததுள்ள ஆக்கெடுவேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
நெறிவரியா கண்பனின் அருட்பெய்கள தாழினை கீழ் வரி வரியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர்.
நெறி அறியே நின்னையே அறியே நின்னையே அறியோ அறிவறியேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் புன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால்.
அருங்கரும் தேனன தண்ணீர் பருக தந்திய கொள்ளாய் அழுகுகின்றேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே. அழுகுகின்றேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
இருபத்தஞ்சு ஆசிரித்த மரத்தை மாட்டா கழுத்து வழி என்னோ பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை திறந்துட்டு எங்கே வாயனு அங்கே போவோம். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு போல் தோற்க குப்பாயம் புக்கு இருக்க கில்லேன் கூவிக் கொள்ளாய் கோவே கோ.
எப்பாலும் அப்பாலாம் என்னாலும் தேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
தீவாண்டி மிக்கு அழுக்கொடு திரியும் சிறுகுடியில் சிதைய பூவாய் கோவே பூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமையே.
தேவா வேலகு அறியானே சிவனே திருதன் முகமாக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
நிறைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கூடல் வீழும் நரைக்கூடம் தொடர்ந்து என்னை நறிய துயருறுகின்றேன் போத்தம் பெருமானே.
உடைந்தே நெஞ்சே உருகி முருகொலி நோக்கி ஒன்றிர மலபாதம் அணிந்தே நெடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அலி பொன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம் பழம் ஒத்திருந்தேன் இருந்தும் இடையாய் கொடியாடி.
எலி வந்து என்னை ஆண்டு கொண்ட என்ன தம்பேவோ அடியே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
ஏய்த்தேன் நாயேன் இனியும் இருக்க இல்லேன் இல்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் எல்லாம் பல தேவடியானே.
மூத்தா கொண்ட முகவழி நோக்கி முருகல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரும்பி எம்பெருமான் என்னையேத்த ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கையால் கொண்டு எய்யாதன் தலைமேல் எந்தன் தலைமேல் வைத்தம் பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்த வாயால் அரட்டி அழைத்தேன் நோக்க ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெடி வெடியாராக்கை பிரமர வீசி சிவன சிவபுர நகர் போக்கு வடியார் சோதி கண்டு வந்தன் தங்கினை களி கூட.
ஆக்கை அடிதானில்லா பரம்பரனே உன் பழடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
என் சேலனைய கண்ணார் கண்டு வெகுளி வலையில் அகப்பட்டு நைந்தேன் நாவேன் ஞானச் சுடர் நான் ஓர் துணை காணே.
வந்தே அடியார் பாகத்து ஒழுவா பவள திருவாயார் அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருச்சிற்றம்பலம் எம்பெருமான் மணிவாசக பெருமான் திருவடிகள் இருபத்தி ஆறாவது பதிகம் அதிசய பத்து முக்தி இலக்கணம்.
போற்றி போற்றி.
வெப்பு மாடென்று மாணிக்க தொழியென்று மனத்தீடை உருகாதே. செப்பு நேர் மூளை மடவரலிய தங்கள் முகத்திடை நைவேனை. நீதி ஆவனை யாவையும் நினைக்கிலே நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தன்னை என் அடியான் என்று. உன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கனது உடையென்றை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தான் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே.
செத்து போயவன் அழகிடை வீழ்வதற்கு
ஒருபடுகின்றேனே. அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
அதிசயம் கண்டாமே.
அருவார் பாடுந்தென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேன் உறவார் குழலார் திருத்தேன் என்று குடிகெடுகின்றேனே.
உறவு நின்றடி ஆதியம் இறை எரிந்தட விழுகின்ற
அரவணாண்டு நடிகரை கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் திரு நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்திருந்து மண்ணாவதற்கு
உருப்படுகின்றேன்.
அண்ணலாண்டு தன் அடியேறி அதிசயம் கண்டாமே.
கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பொத்தை ஊன் சுவர் புழுப்பதி துளுத்து அசம்பொய்கிய பைக்கூரை இத்தை மெய் என கருதி நின்று இடர்கடல் துய்த்தலை படுவேனை.
மொத்தமாமணி மாணிக்க வைரங்கள்
அந்த ஆண்டு தன் அடியேறி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி உன் என்னை தன்னோடு விழாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நுழையென்ன சொல் செய்து நுகாமின்றி விழா கைத்து.
நூத்தி செய்த பொய்யலகவரர் கருகரு சுரஞ்சோதி
ஆகிய ஆண்டு தன் அடியேறி கூட்டிய அதிசயம் கண்டாமே.
கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உற்ற ஆக்க என் ஒரு பொருள் நறுமரல் எழுதரு நாற்றம் போல் பட்டலாவதோர் நிலையில்லா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே.
பட்டவாபட்ட பயனது
அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் திணிந்தெழுந்திட்டதோர் வல்வினை சிறிதுடல் இது இத்தை பொருள் என கழுத்து அரு நரகத்திடை விழ புகழ்கின்றேனே.
நொடிவரை இடிவர சினபத தொடு செய்து நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அருமை
அருமை நெறி
அதிசயம் கண்டாமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அருள்மிகு காசி விசாலாட்சி உடனமர் காசி விஸ்வநாத திருவடிகள், மான்கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்.
போற்றி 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 போற்றி.
புரட்சி பத்து. சுடர்பம் குன்றை தோழா முத்தை வாழா கொழுந்து கதிர் கொடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன்.
தலைப்பட்டினம் சாரமாட்டா தன்மை தந்தை என்று உரைப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்றறிந்தேன் அடியேன் அறந்தே அவனி தலத்தே அர்ஜுனனாய ஏற்றில் அடங்கா சிந்தை பெருமானே
பரவாயில்ல, உங்க அம்மா கூட்டிட்டு வாங்க.
போற்றே மலர் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓடந்தே போற்றே நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மானும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை துருப்பில்லேனை ஆண்டு கொண்ட என் ஆராந்தை அடியூருள்ளத்தடியாகும்.
வேணும் தனையும் வாய்வே கலவி விளையாமலூவே உண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
சமணரும் அயனும் நானும் அல்லா கவரும் அமரர் கோனும் வல்லி பரவும் நாமத்தானே எல்லும் பொருளும் இறந்த சுடரை.
நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை கொல்லே புணர்வது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
திகழ திகழும் அறியும் ஒளியும் காண்பான் கேட்பேன் அயனும் மாலும் அகலப் பரந்து காண மாட்டா அம்மானின் மாதவம் ஒன்றும்.
நிகழ பணிகொடு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
பரந்து பரந்து பரமானந்தம் பண்டே அடியேன் அருள் செய்த திருப்பூந்தே பெருமானிடமும் அருமாறுற்றே என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சேர்ப்ப உகந்தன்பால் பொரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
கிடந்து அரிய நெருப்பை நீரை சாலை நிழலை இரும்பை கனகப்பாறை இல்லா தனியே நோக்கி களைத்து கழித்த கண்டம்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கைமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
நோக்கி நோக்கி உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் அக்கும் அணிந்தும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் துதித்து மகிழ்ச்சி.
செற்ற கோலம் திருமேனி திரள நோக்கி சிறு சிரித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
யாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே மாயே தனையாண்ட ஏதாய் பிறவி பிணித்தோர் மருந்தை பெருந்தேன் பிணிக எப்போதும்.
ஏதாமணியே என்னென் பேசி இரவும் பகலும் எல்லா பாத போதாய் தருவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
காப்பாய் புடைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணா விசும்பு விண்ணோர் எல்லாம் மூப்பாய் மூவா முழுதாய் நின்ற முதல்வா நீயே எனையாண்ட.
பாப்பானேயம் பரமா என்று பாடி பாடி பணிந்து வாழ ஒப்போ அனைவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே. ஒப்போ அனைவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.
வாகனத்தை மாணிக்கவாசகர் பெருமான் திருவடிகள் வாழா.
போற்றி போற்றி.
பாரோடு
பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்று நமச்சியில் கண்டாய் சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
ஆரோடு நாமே நான் எடுத்துரைத்தேன் ஆண்டனி அருள் நிலையானால் வார்கடல் உலகில் வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே.
பாம்பானே நீங்க ராகத்தை மாத்துறீங்க.
மற்ற நான் கண்டாய் உம்பரும் அறியா ஒருவனே இருவர் உணர்வியன் உலகம்
எம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வாயே என்னை நீ கூலி கொண்டருளே.
மற்ற நான் மற்றிடேன்
ஐயோ சார், உடனே
இல்ல, அது மாத்திட்டேன், மாத்திட்டேன், மாத்திட்டேன்.
கண்டாய் தேடினி ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
உனக்கு உனக்கென பொருளே வாழினை நின்று வாழ்வினை கண்டார் வருகையன் அருள் புரியாயே.
மற்ற நான் மற்ற நான் பற்றிடேன் கண்டாய் தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை உலகம் ஒரு வியந்திருவர் காணும் அலாதியின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்வினை கண்டாய் வருகையன் அருள் புரியாயே.
சற்று நான் மற்றிடேன் கண்டாய் சின்னமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
என்னமே உடல்வாய் மூக்கொடு செவிகள் என்றிவை நின்கணை வைத்து மண்ணினில் அடியேன் வாழ்வினை கண்டாய் வருகையன் அருள் புரியாயே.
கண்டனி சற்று நான் மற்றிடன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அன்றினை நானே ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினம் மறந்த மஞ்சனை நின்று வாழ்விலை கண்டாய் வருகையன் அருள் புரியாயே.
சற்று நான் மற்றிடன் கண்டாய் திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் மரறியா மருளணி உலகில் வாழ்விலை கண்டாய் வருகையன் அருள் புரியாயே.
நான் மற்றிலேன் கண்டாய் செங்கழல் போல்வாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்வில் கண்டாய் வருகை அருள் புரியாயே.
சற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவி சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
மூல ஒரும இருவகின் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்வில் கண்டாய் வருகை அருள் புரியாயே.
தொழுகளாய் பங்கனி சற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுர தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவன சொல்லாய். மழவிடையானே வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே. மழவிடையானே வாழ்விலே கண்டாய் வருகை அருள் புரியாயே.
சிவாம் தில்லையம்பலம் எம்பெருமான் மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.